இயேசுவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். யோவான் சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். இந்த வார்த்தையின்படியே பொல்லாத பிசாசானவன் எங்கள் வீட்டிற்குள் நுழைந்ததனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள், காரணமே இல்லாமல் சண்டை வரும், சமாதானமே இருக்காது, நிம்மதியே இருக்காது, எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தால் இருக்கிற அனைத்தையும் இழந்து ஒன்றுமில்லாமல் இருக்கிற நிலைமை வந்தது. எவ்வளவுதான் வந்தாலும் பொத்தல் பயில் போட்டது போலதான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தால் தூக்கமே வராது. லேச கண் அசந்து நாம் தூங்கினாலும் உடனே ஒரு உருவம் என்னை வந்து பயன் பயப்படுத்தும். நான் ஓ என்று அலறுவேன். அது வர்றது போறது எங்கே நிற்குது எல்லாம் என் கண்களுக்கு தெரியும். இப்படியா இருந்து கொண்டிருக்கும்போது நாலு மாதங்கள் ஆகிவிட்டது. என் சரீரமும் பலவீனப்பட்டு போய்விட்டது. இனி நாம் தூக்க மாத்திரை வாங்கி கொண்டு வந்து நன் சாப்பிட்டு விட்டு நன்றாக தூங்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். நினைத்த அன்றைக்கு ராத்திரி விடிய காலமே ஒரு அங்கி போட்டவர் என் கண் முன்பாக வந்து நின்று கொண்டு, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளது என்று சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு தூக்கம் வந்துவிடும் என்று சொல்லிவிட்டு போனார். நான் ஆ சரி என்றேன். உடனே நான் அந்த வார்த்தை கேட்ட உடனே உடனே அந்த நேரத்திலே நான் அறிக்கை பண்ணினேன், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளது. என் மனசுக்குள்ள சொல்ல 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 எனக்கு தூக்கம் வந்து விட்டது. இந்த வார்த்தை தான் இந்நாள் வரை எனக்கு ஔஷதமும் மருந்துமா இருக்கிறது. நான் எப்பொழுதும் விடியற்காலம் ஜெபிக்கிற பழக்கம் எனக்கு இருக்க இருப்பதனால்தான் இயேசுவானவரை நான் கண்டுகொண்டேன். அதிகாலையில் தேடுகிற தேவனை கண்டுகொள்வார்கள் என்ற வார்த்தையின்படியே நான் கண்டுகொண்டது போல நீங்களும் இந்த அதிகாலையில் தேவனை தேடும்போது தேவனை நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும். பிசாசை எதிர்த்து நிற்க ஒரு அதிகாரத்தையும் எனக்கு தந்தார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை தான் இந்நாள் வரை எனக்கு ஔஷதம் மருந்துமா இருக்கிறது போல அது இந்த கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமானது. நான் எப்படி இந்த வார்த்தையை சொல்லி சொல்ல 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 நான் எப்படி விடுதலை பெற்றுக்கொண்டனோ, இதே போல நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொண்டு பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணுங்கள், ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.